TMS உடைய குரல்ல முருகன் பாடல்களை கேட்கிறது ஒரு தனி வரங்க. நீங்க கேட்டு பாருங்க எப்படி இருக்கும் தெரியுமா?
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன்.
வாலி ஸ்ரீரங்கத்துல உட்காந்து எழுதின ஒரு பாட்டு, அதை கடிதத்திலேயே வந்து TMSக்கு அனுப்பியிருப்பாரு. அந்த பாட்டுக்குள்ள இப்படி ஒரு சக்தி இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கிறப்ப உணர்வீங்க.
கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும்
அடுத்து அழகென்ற சொல்லுக்கு முருகா அப்படின்ற இந்த பாட்டை வந்து காலங்காத்தாலே நீங்க கேட்கிறப்ப அது ஒரு சூப்பர் பாசிட்டிவ் வைபுங்க.
முருகா
உள்ளம் உருகிட உள்ளம் உருகுதையா அப்படின்ற முருகர் பாட்டு.
உள்ளம் உருகுதையா முருகா.
அண்ட் இந்த லிஸ்ட்ல இந்த பாட்டு இல்லாம இல்லையா, கந்தன் காலடியை வணங்கினால்
கந்தன் காலடியை வணங்கினால்
உங்களுக்கு ரொம்ப பிடித்த முருகன் பாடல்களை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க.
கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே.